உங்களுக்காக உருவான ஒலி உலகம் உங்கள் Vio FM. Sabarimalai புண்ணிய ஸ்தலமாகும். ஹரிஹரசுதனான சுவாமி ayyappan இங்கு வீற்றிருந்து தனது பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். 18 மலைத்தொடர்களுக்கு நடுவே சுவாமி ayyappan கோவில் அமைந்துள்ளது. sabarimalai ayyappan வரலாறு. முன்னொரு காலத்தில் வரமுனி என்ற முனிவர் வாழ்ந்து வந்தார். அவர் பல காலங்களாக தவமிருந்து இறை எண்ணங்களுடன் சிறந்து வாய் இருந்தமையால் அனைத்து முனிவர்களும் இவரின் மீது மிகுந்த மரியாதையையும் மதிப்பையும் வைத்திருந்தனர். ஆனால் வரமுனி முனிவரோ தனது தவ வலிமையினால் தானே உயர்ந்தவன் என்ற தலைக்கணம் கொண்டிருந்தார். செருக்கால் சாபம் பெறுதல். வரமுனிவரின் தவ வலிமையை கேள்விப்பட்ட அகத்திய முனிவர் அவரை காண அவர் இருந்த இடத்திற்கு சென்றார். ஆனால் வரமுனியோ தன்னை காண வந்திருந்த முனிவர்களான அகத்தியரையும் அவருடன் வந்திருந்த மற்ற முனிவர்களையும் காணாது அலட்சியம் செய்தார். இதனால் மிகுந்த சினம் கொண்ட அகத்திய முனிவர் தவத்தினால் தாங்கள் எவ்வளவு உயரிய நிலையை அடைந்தாலும் மற்றவர்களை மதிக்கத் தெரியாத நீர் எருமையாக பிறப்பீர் என சபித்தார். தவறை உணர்தல். அகத்திய முனிவர் இட்ட சாபத்தின் அருமை தெரிந்தவுடன் தான் செய்த தவறை எண்ணி தன்னை மன்னிக்குமாறு அகத்திய முனிவரிடம் சாப விமோசனம் அளிக்க வேண்டி அவரை சரணடைந்தார். வரமுனிவர்தான் செய்த தவறை உணர்ந்து விட்டார் என்பதை அறிந்த அகத்திய முனிவர் கோபம் முழுவதும் நீங்கி அவர் அளித்த சாபத்திற்கான விமோசனத்தை காலையே கூறினார். சாப விமோசனம் பெறுதல். வரமுனிவரே, நான் இட்ட சாபம் சாபமே ஆகும். அதை என்னால் திரும்ப பெற இயலாது. ஆகவே நீர் எடுக்கும் அடுத்த பிறவியில் மகிஷாவாக எருது பிறந்து அன்புள்ளம் கொண்ட லோகமாதவான பார்வதியால் ஆட்கொள்ளப்பட்டு சாபத்திலிருந்து விமோசனம் அடைவாய் என்று கூறினார். மகிஷாசுரன் பிறத்தல். அசுர குலத்தில் ரம்பன் என்னும் அசுரனுக்கும் ஒரு பெண் எருமைக்கும் மகிஷாசுரன் என்ற அரக்கனும் மகிஷி என்ற அரக்கியும் பிறந்தார்கள். மகிஷாசுரன் தேவர்களை வெற்றி கொள்ளும் வகையில் பிரம்மதேவரை நோக்கி கடும் தவம் புரிந்தார். மகிஷாசுரனின் கடும் தவத்தால் மனம் மகிழ்ந்த பிரம்மதேவர் அவன் முன் தோன்றினார். பிரம்மதேவர் மகிஷாசுரனிடம், உன்னுடைய தவத்தால் யாம் மனம் மகிழ்ந்தோம் என்றும் வேண்டும் வரத்தை கேட்பாயாக என்றும் கூறினார். பிரம்மதேவரை வணங்கிய மகிஷாசுரன் தனக்கு எந்நிலையிலும் எக்காலத்திலும் மரணம் என்பது ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று வரம் கேட்டான். அதற்கு பிரம்மதேவர், பிறந்த அனைத்து உயிர்களுக்கும் இறப்பு என்பது இன்றியமையாத ஒன்றாகும். அதை எவராலும் எந்த சக்தியாலும் தடுக்க இயலாது என்று கூறி வேறு வரத்தை கேட்பாயாக என்று கூறினார். பின் சற்று யோசித்த கர்வம் கொண்ட மகிஷாசுரன், ஆடவர்கள் பலர் பலமும் சக்தியும் கொண்டு இருக்கின்றார்கள்.
ஆனால் பெண்கள் என்பவர்கள் பலவீனமானவர்கள் என்பதை மனதில் கொண்டு தனக்கு மரணம் என்பது ஒரு பெண்ணின் மூலமாக மட்டுமே நடைபெற வேண்டும் என்று வரம் வேண்டி நின்றார். மகிஷாசுரன் வேண்டிய வரத்தினை பிரம்மதேவரும் அருளி அவ்விடம் விட்டு மறைந்து சென்றார். தன்னுடைய அழிவு என்பது ஒரு பெண்ணால் மட்டுமே என்பதை அறிந்த மகிஷாசுரனின் செயல்பாடுகள் அதிகார மமதையால் எல்லைகள் மீறி நடக்கத் தொடங்கின. தேவர்களை துன்புறுத்துவதும் அவர்கள் அடையும் துன்பத்திலிருந்து இவர்கள் இன்பம் காண்பதுமென அவர்களின் செயல்கள் தொடங்கின. பின்பு தேவர்கள் பிரம்மதேவரிடம் சென்று முறையிட பிரம்மதேவர் காலம் வரும் வரை பொறுமை காக்க வேண்டும் என்று கூறினார். பின்பே பார்வதி தேவி மும்மூர்த்திகளின் சக்திகளைக் கொண்டு துர்கா அவதாரம் எடுத்து மகிஷாசுரனை வதம் செய்தாள். மகிஷாசுரனை வதம் புரிந்த துர்கா தேவி மகிஷாசுர மர்த்தினி என்று அழைக்கப்படுகின்றார். பிரம்மதேவரை நோக்கி தவமிருந்த மகிஷி தனது சகோதரனின் இழப்பிற்காக அவரின் மரணத்திற்கு காரணமானவர்களை பழிவாங்க கடும் கோபத்துடன் பிரம்மதேவரை நோக்கி பல காலங்களாக தவமிருக்கத் தொடங்கினாள். மகிஷி பல காலங்களாக இருந்து வந்த தவத்தின் பயனாக பிரம்மதேவரும் அவளின் முன் தோன்றினார். பின்பு மகிஷியை நோக்கி பிரம்ம தேவர் பல காலங்களாக நீர் மேற்கொண்ட தவத்தால் யாம் மனம் மகிழ்ந்தோம் என்று கூறி வேண்டும் வரத்தினை பெறுவாயாக என்று கூறினார். வரம் பெறுதல் எப்பொழுதும் போலவே அசுரர்களைப் போன்று அரக்கியான மகிஷியும் தன்னுடைய சகோதரரை கொன்றவனை அழிக்கும் சக்தியை அளிக்க வேண்டும் என்று கூறி வேண்டி நின்றாள். ஆனால் பிரம்மதேவரோ இயற்கையை எவராலும் வெல்லவோ ஆட்கொள்ளவோ இயலாது என்றும் இதனை விடுத்து வேறு வரத்தினை கேட்பாயாக என்றும் கூறினார். தான் வேண்டிய வரம் கிடைக்காத பட்சத்தில் தனக்கு அழிவு நேராத தேவர்களை துன்புறுத்தும் பொருட்டும் சற்று நிதானமாக சிந்தித்து தனக்கான வரங்களை பெற்றாள். வரம் பெற்ற மகிஷி தேவர்களையும் முனிவர்களையும் ரிஷிகளையும் மிகவும் துன்புறுத்தி வந்தாள். இதைக் கண்ட சிவபெருமானும் விஷ்ணுவும் மகிஷியை அழிக்க வேண்டி விஷ்ணு மோகினி அவதாரம் எடுக்க சிவபெருமானுக்கும் விஷ்ணுவான மோகினிக்கும் ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு அனைத்து தெய்வாம்சங்களும் அமைந்திருந்தது. சிவனும் விஷ்ணுவும் காட்டில் ஒரு மரத்தடியில் குழந்தையை அதன் கழுத்தில் ஒரு மணி மாலையை அணிவித்து போட்டுவிட்டு சென்றுவிட்டனர். எல்லாம் இறைவனின் லீலை. இதற்கிடையே கேரளாவில் பந்தள மகாராஜா ராஜசேகரனும் அவனது மனைவியும் குழந்தை இல்லாமல் தவித்து வந்தனர். அவர்கள் இருவரும் இறைவனிடம் மனமுருக பிரார்த்தித்து வந்தனர். ஒரு நாள் பந்தள மகாராஜா காட்டிற்கு வேட்டைக்கு வந்தார். அப்போது காட்டிற்குள்ளிருந்து ஒரு குழந்தையின் அழுகை சத்தம் கேட்டது. மகாராஜாவுக்கோ சந்தேகம், காட்டிலிருந்து எப்படி குழந்தை சத்தம் வருகிறது என்று தேடினார். அப்போது மரத்தடியிலிருந்த குழந்தையை பார்த்து அருகில் சென்றார். அங்கே ஜொலித்துக் கொண்டிருந்தார் ஐயப்பர்.
பந்தள மன்னனுக்கு ஒரே மகிழ்ச்சி. குழந்தை இல்லையே என்று இறைவனை பிரார்த்தித்தது வீண் போகவில்லை. அந்த பகவான்தான் நமக்கு இந்த குழந்தையை கொடுத்திருக்கிறார் என்று ஆசையோடும் அன்போடும் அரண்மனைக்கு எடுத்து வந்தார். மகாராணியும் குழந்தையை பார்த்து மகிழ்ச்சிக் கடலில் மூழ்கினாள். ஜோதிடர்கள் இந்த குழந்தை தெய்வாம்சம் நிறைந்த குழந்தை என்று கூறினார். கழுத்தில் மணிமாலையோடு இருந்ததால் மணிகண்டன் என்று பெயரிட்டு வளர்த்து வந்தார் பந்தள மகாராஜா. நாளடைவில் மகாராணியும் கர்ப்பமுற்று ஒரு குழந்தையை பெற்றெடுத்தாள். அவனுக்கு ராஜராஜன் என்று பெயரிட்டனர். மகாராஜாவுக்கும் மகாராணிக்கும் மகிழ்ச்சி தாங்கவில்லை. மணிகண்டன் வந்த நேரம்தான் நமக்கு இன்னொரு குழந்தை கிடைத்திருக்கிறது என்று எண்ணினர். மந்திரியின் சதி. அரண்மனையில் சிறப்பாக வளர்ந்து வந்த மணிகண்டனுக்கு பந்தள மகாராஜா பட்டாபிஷேகம் நடத்த முடிவு செய்தார். இதையறிந்த மந்திரி எங்கே மணிகண்டன் அரசரானால் தனக்கான முக்கியத்துவம் போய்விடுமோ என்று பயந்து சதி செய்தான். மகாராணியிடம் சென்று உங்களுக்கு பிறந்த குழந்தையிருக்க மன்னர் மணிகண்டனுக்கு பட்டாபிஷேகம் செய்யவிருக்கிறார். அதனால் ராஜராஜனுக்கு பதிலாக மணிகண்டன் அடுத்த அரசராகி விடுவான் போலிருக்கிறது என்று ராணியின் மனதில் விஷத்தை விதைத்தான். புலிப்பால் கொண்டு வரச் சென்ற ஐயப்பர் மந்திரியின் சூழ்ச்சியால் ராணி தனக்கு தீராத வயிற்று வலி வாட்டுகிறது என்றும் அரண்மனை வைத்தியரைக் கொண்டு இதற்கு புலிப்பால் கொண்டு வந்தால் குணமாக்க முடியும் என்று சொல்ல வைத்தாள். சூழ்ச்சியை அறிந்து கொண்ட 12 வயது பாலகனான ayyappan காட்டிற்கு சென்றார். காட்டிற்குள் வந்து கொண்டிருந்த ஐயப்பனை தடுத்து நிறுத்தினாள் மகிஷி. வில்லாளி வீரன் ayyappan மகிஷியுடன் சண்டையிட்டு இறுதியில் மகிஷியை அழித்தார். மகிஷியின் அழிவால் தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் மகிழ்ந்தனர். இந்திரன் புலியாக மாறினார். அவர் மீது அமர்ந்தார் ஐயப்பர். தேவர்களும் புலிப்படையாக மாறினர். ஐயப்பர் புலிமேல் அமர்ந்து அரண்மனையை நோக்கி வந்தார். ஊருக்குள் புலிகள் கூட்டமாக வருவதைக் கண்ட மக்களும் மகாராணியும் அஞ்சினர். மகாராணியும் மந்திரியும் தங்களது தவறை உணர்ந்து ஐயப்பனிடம் மன்னிப்பு கோரினர். ஐயப்பனும் தனது அவதாரத்தின் நோக்கம் நிறைவேறிவிட்டதாகவும், நான் பூமியில் எதற்காக பிறந்தேனோ அந்த வேலை முடிந்துவிட்டது, அதனால் நான் தேவலோகம் செல்கிறேன் என்றார். மகனை பிரியப் போகிறோமே என்று மனமுடைந்த பந்தள மன்னன் ஐயப்பனிடம், பகவானே, தாங்கள் எங்களுடன் இருந்ததன் அடையாளமாக ஒரு கோயில் கட்ட விரும்புகிறோம். அதை எங்கு கட்ட வேண்டும் என்று கேட்டான். ஐயப்பர் ஒரு அம்பை எடுத்து எய்தார். இந்த அம்பு எங்கு போய் விழுகிறதோ அங்கே கோயில் கட்டுங்கள் என்றார். அந்த அம்பு sabarimalai யில் போய் விழுந்தது. அங்கு 18 படிகளுடன் கிழக்கே நோக்கி தனக்கும் பக்கத்தில் மாளிகைப்புறத்தம்மனுக்கும் கோயில் கட்டுங்கள் எனக் கூறிவிட்டு மணிகண்டனாகிய ayyappan தேவலோகம் சென்றார். மணிகண்டனின் கட்டளைப்படி அகத்திய முனிவரின் ஆலோசனையின் பேரில் பந்தள மன்னர் ஊன் உறக்கமில்லாமல் தானே நேரடியாக மேற்பார்வை கொண்டு 18 படியோடு கூடிய அழகிய கோயிலை கட்டினார். அங்கு ஆண்டுதோறும் லட்சோப லட்சம் பக்தர்கள் 48 நாட்கள் விரதம் மேற்கொண்டு sabarimalai வந்து தரிசித்து ஐயப்பனின் அருளைப் பெறுகின்றனர். sabarimalai கோயில் ஐயப்பனின் கருவறை ஒரு சதுரமான மாடியின் மையத்தில் நீண்ட சதுர வடிவில் நீளவாக்கில் அமைந்துள்ளது.
அந்த நீண்ட சதுரத்தின் மீது கொட்டகை போட்டது போன்று தங்கத் தகடுகள் தட்டையாக இல்லாமல் இரண்டு புறமும் சாய்ப்புள் போல் இருக்கும். இந்த கருவறையைச் சுற்றியுள்ள திருச்சுற்றில் முன்பகுதியில் இடது வலதாக அமைந்த ஓட்டு வீடு போன்ற நுழைவாயில் உள்ளது. அந்த ஓட்டு வீட்டின் முகப்பும் நீட்டிவிடப் பெற்றுச் சாய்ப்பான ஓட்டு வீடு போல்தான் இருக்கும். ஐயப்பனின் முன்னுள்ள ஓட்டுப்பகுதியில் நின்றால் மட்டுமே வெயில் மழை நம்மீது படாது. கண்டேன் கண்டேன் உன் திருக்கோவில். sabarimalai ayyappan கோவிலில் ஒவ்வொரு தமிழ் மாதமும் நடை திறக்கப்பட்டு 5 நாட்கள் பூஜைகள் நடைபெறும். மஞ்சமாதா கோயில். மகிஷியை மணிகண்டன் காட்டில் வதம் செய்த உடனே அந்த மகிஷியின் உடலிலிருந்து லீலா என்ற தேவதை போன்ற பெண்ணொருத்தி வெளிவந்து ஐயப்பனை வணங்கி, நான் உங்கள் மூலம் சாப விமோசனம் அடைந்தேன். என் சாபம் நீங்குவதற்கு காரணமாக இருந்த நீங்களே என் கணவராக வர வேண்டும். என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் என வேண்டினாள். ayyappan அவளிடம், நான் இந்த ஜென்மம் முழுவதும் பிரம்மச்சாரியாய் இருப்பதாகச் சத்தியபிரமாணம் செய்துள்ளேன் என்று கூறி அந்த பெண்மணியை sabarimalai யில் பிரதிஷ்டை செய்து கோவிலின் இடப்புறம் மாளிகைப்புறத்து அம்மன் என்ற பெயரில் அமர்ந்து இங்கே என்னை தரிசிக்க வரும் பக்தர்களுக்கு அருள் புரிந்திட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். ayyappan கேட்டுக்கொண்டபடி அந்த பெண் sabarimalai யில் மஞ்சமாதா என்கிற மாளிகை புறத்தம்மனாக அமர்ந்து இன்றளவும் அருள் பாலித்து வருகிறாள். பக்தர்கள் மஞ்சமாதாவிற்கு மஞ்சள் பொடி தூவியும் அவளது திருக்கோவில் பிரகாரத்தைச் சுற்றி தேங்காயை உருட்டியும் வழிபாடு செய்து அவளது அருளை பெற்று வருகிறார்கள். திருவாபரணப் பெட்டி. சுத்தமான பசுந்தங்கத்தால் ஆன ஆபரணங்கள் பன்னெடுங்காலத்துக்கு முன்பு பந்தள மன்னனால் sabarimalai சாஸ்தாவுக்காக செய்யப்பட்டது. பலரும் நினைப்பது போல இது ayyappan அணிந்து கொண்டிருந்த ஆபரணங்கள் இல்லை. sabarimalai யில் கோவில் கொண்ட தர்ம சாஸ்தாவில் கலந்த ஐயப்பனுக்கு பந்தள மன்னரால் உருவாக்கப்பட்ட ஆபரணங்கள்.